இறையருள் பாடகர் ஸ்ரீபுரம் சதாசிவம் பேசுறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் சாணார்பட்டி ஒன்றியத்தில் கம்பிளியாம்பட்டி என்னும் ஒரு புனித கிராமத்தில் சக்திக்கெல்லாம் சக்தியாம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம், எட்டு கரங்களோடு இந்த உலகையும் காக்கின்றவளாம் அன்னை வரசித்தி வாராகி அம்மனுடைய திருக்கோவிலிலே அடியேன் இரண்டு பாடல் பாடியிருக்கின்றேன். அந்த இரண்டு பாடல்கள் தயாரிப்பாளர் இந்த கோவிலினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா சஞ்சீவி சுவாமி அவர்களுடைய ஏற்பாட்டில் திண்டுக்கல்லிலே என்கே ஸ்டுடியோவில் கார்த்தி என்னுடைய பிரதர், அற்புதமான இசைக்கலைஞர், இசையமைப்பாளர், ஒரு நல்ல மனிதர். அவருடைய இசையில் இரண்டு பாடல்கள் விரைவில் வெளிவர காத்திருக்கிறது. சதா மீடியாஸ் மற்றும் இங்க வரசித்தி வாராகி அம்மனுடைய அவங்களுடைய யூடியூப் சேனலை வர காத்திருக்கு. சுவாமிமார்கள், இறையன்பர்கள், மெய்யன்பர்கள் தவறாமல் அந்த இரண்டு பாடலையும் கண்டு களிக்க வேண்டும். பாடலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, வாராகி அம்மாவுடைய அம்சங்களை பற்றிய ஒரு பாடல், எளிய முறையிலே மக்களுக்கு புரிகின்ற வகையிலே அந்த பாடலை சுவாமி அவர்களுடைய ஆசியால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிராமிய பாடலாக ஒன்று வந்திருக்கிறது. அதைவிட ஒரு பாடல் கார்த்தி சுவாமி அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான வரிகளோடு அந்த பாடலும் பிரம்மாண்டமா வந்திருக்கு. இன்று படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் எடிட்டிங் பண்ணி உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வர காத்திருக்கிறோம். ஆன்மீக மெய்யன்பர்கள், அடியார்கள் அனைவரும் பாடலை கேட்டு இந்த கம்பளியாம்பட்டி கிராமத்துல கேட்டதையும் கேட்காததையும் தரக்கூடிய வல்லமை படைத்தவள் நமது வரசித்தி வாராகியம்மன். ஆதலால் எல்லோரும் வந்து இந்த வாராகியம்மனை தொழுது சஞ்சீவி சாமி அவர்களுடைய ஆசியோடு பல செல்வங்களையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் பெற்று நீங்கள் எல்லோரும் சிறந்தோங்கி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.